இந்த வீடியோ டியூஸ்டே எடுத்திருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா வாசல் பெருக்கி கோலம் போட்டு உள்ளே போகும்போதெல்லாம் மாடை பார்த்துட்டு தான் போயிருந்தேன். கண்ணை போட்டிருக்கான்னு இல்லை, ஒரு மாதிரி அமைதியாக படுத்துட்டு இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு ஸ்கூல் பசங்க சவுண்டு கொடுத்துருந்தாங்க, அக்கா இந்த மாதிரி மாடு கண்ணு போட்டிருக்குன்னு. வெளியில் போய் பார்த்தேன். எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி மகாலட்சுமி காலையிலேயே பிறந்துட்டாங்க. இன்றைக்கி கிருத்திகையும் கூட காலையிலேயே வந்து சாமியை கும்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு கிளம்பியிருந்தேன். கிருத்திகைக்கு எப்போவுமே நான் என் பையனுக்காக வேண்டிக்கிட்டேன் முருகருக்கு. அதனால் நான் வந்து இலை போட்டு சாமி கும்பிட்ற பழக்கம் வச்சிட்ருந்தேன். வேலைக்கு போனாலும் வந்து காலையில் வந்து அமாவாசை கிருத்திகை மட்டும் கும்பிடணுன்னு மனசில் நினச்சிட்டேன். வெற்றிகரமாக வேலைக்கு சேர்ந்த உடனே வந்து எனக்கு கிருத்திகை வந்துடுச்சு. காலையிலேயே வந்து நான் சாமியையும் கும்பிட்டுட்டேன், பசங்களையும் ரெடி பண்ணிட்டேன். காலையில் கொஞ்சம் பரபரப்பாக வேலை செஞ்சு முடித்ததால் ஈஸியாக இருந்தது. எப்போவும் எழுந்துக்கிறத விட ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எழு எழுந்ததால் எல்லா வேலையுமே நம்மளால் முடிக்க முடியுது. நிம் ஒரு மாதிரி மன நிம்மதியாகவும் இருக்குது காலையிலேயே சாமி கும்பிட்டது.
பசங்க கிளம்புனதுக்கப்புறமா இருக்கிற மிச்ச வேலையை முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன். மாடு வந்து அதோட கன்றுக்குட்டிக்கு பாலை கொடுத்துட்டு தனித்தனியாக படுத்துட்டு இருந்தாங்க. மாட்டுக்கு என்னன்னு தெரில, இந்த வாட்டி இன்னும் உறுப்பு போடவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தது. அதோட கன்றுக்குட்டியை வந்து உள்ளே கட்டி வச்சுருந்ததால் வந்து.
அது வந்து பாத்ரூம் நிறைய போயிட்டு ஒரு மாதிரி பால் பால் வாடை ஒரு மாதிரி நீச்சு கலந்தா மாதிரி வரும். இல்லை போய்ட்டு ரெண்டு வேளையும் வந்து போர்ட்டிகோவை கழுவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம ஈ அதிகமாக வரதால் வீட்டுள்ளெல்லாம் வந்துடும் ஈ. அன்றைக்கி சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி ஆகியுமே வந்து மாடு வந்து உறுப்பு போடாததால் வந்து வெட்டினரி டாக்டரை கூட்டிகிட்டு வந்துட்டுருந்தோம். அவங்க வந்து மாட்டுக்கு செக் பண்ணிகிட்ருந்தாங்க. நம்ம பொம்பளைங்க எப்படி புள்ள பெற்றதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்படுவோமோ அவ்வளோ கஷ்டம் வந்து மாடுங்களுக்கும் இருக்குது. அதை பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதை பார்த்து முடிச்சுட்டு இருக்கிற துணியை துவைச்சிட்டு நான் அவங்க வந்து இன்றைக்கி வந்து திருப்போரூர் கிளம்பிட்டேன் கோவிலுக்கு. கிருத்திகைக்கு கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக கோவிலுக்கு பசங்க கூட கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். படிக்கிற வேலை எதுவுமே இன்றைக்கி இல்லை, ஹோம் ஒர்க் மட்டும்தான் இருந்தது. அதை கண் நான் வேலை முடிக்கிறதுக்குள்ளே அவங்களும் ஹோம் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டாங்க. வண்டி எடுத்துகிட்டு போகல, ஷேர் ஆட்டோவில் தான் போயிருந்தேன். ஏன்னா ரிட்டன் வரும்போது வந்து ரோடு சரியில்லை, பசங்களை இருட்டில் வண்டியில் கூட்டிகிட்டு வர வேணான்னு சொல்லிவிட்டு நான் ஷேர் ஆட்டோவில் தான் நாங்கள் போயிருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும் கோவில். எப்போவும் இருக்க கூட்டத்தை விட பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான கூட்டம் இருந்தது. சாமியை வந்து லைனில் நின்று பார்த்துருந்தா ஒரு பத்து மணி ஆனாலும் பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்தது. இந்த ஒரு சின்ன ஸ்டேர் கேஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் ஏறி நம்ம சென்டராக நின்று பார்க்கும்போது முருகரோட உருவம் நம்மளுக்கு தெரியும். அதில் சாமியை பார்த்துட்டு வந்துடுறாங்க நிறைய பேர். சரி அட்லீஸ்ட் அந்த லைனில் நின்னாவது சாமியை பார்த்துடலான்னு சொல்லிவிட்டு அந்த லைன்லேயுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் நின்று தான் சாமியை பார்க்க வேண்டியதாக இருந்தது. சாமியையும் பார்த்துட்டு சாமியை சுற்றி கோவிலை சுற்றி வந்துட்டு கொஞ்சம் அங்கே பிரசாதம் கொடுத்துருந்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டோம். அதே போல் கொடி மரத்தை சுற்றி நிறைய ட்ரேலாம் வச்சுருந்தாங்க. எதுக்குன்னு தெரில, நான் இது வரையிலும் பார்த்ததில்ல. ஒரு எட்டு இருபது போல் வந்து விளக்கு போடுறாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் போடுறாங்க. ரெடியாக வந்து விளக்குக்கு குங்கும மஞ்சள் வச்சுட்டு பூ வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க. நானாக எனக்கு டைம் இல்லை, வீட்டுக்கு போய் டிஃபன் செய்யணும்னு சொல்லிவிட்டு அதை என்னால் பார்க்க முடியல.
எப்போவுமே திருப்போரூர் கோவிலுக்கு வந்தோன்னா இங்கே வந்து பொரி உருண்டை வாங்காமல் வரமாட்டாங்க என்னோடய பசங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரெண்டு பேருக்குமே. அவங்களுக்கு பொரி உருண்டை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே கடை வீதி வந்து நிறைய இருக்குது. புகழை தான் கண்ட்ரோல் பண்ண முடியல. இது வேணும் அது வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு தான் இருந்தான். எல்லாமே வீட்டில் இருக்குது, வா போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து வந்துட்டேன்.
அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.